Milk buy one get one வந்து 200 ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்கு. டைட்.
ரூபா எம்ஆர்பி, நம்ம ரேட் 65 ரூபா தான் வருது.
அப்புறம் ரெக்ஸோனா சோப்பு, இதுல வந்து பை ஒன் கெட் ஒன்.
மூன் மார்ட்டோடைய மூணாவது பிரான்ச்சு ராயபுரம் மாடி பூங்கா ஆப்போசிட்ல இருக்கு. இப்போ நீங்க கடைக்குள்ள வந்த சீருக்கு வந்தீங்கன்னா செக்ஷன் வாரியா உங்களுக்கு தனித்தனியா இருக்கும். இப்போ மளிகை ஜாமான்னா மளிகை ஜாமான் எடுக்கலாம். சாஸ் இருக்கு, சாஸ் இந்த ஒரு லைன்ல இருக்கும். சாஸ், ஜாமு இது மாதிரி வரிசையா இருக்கும். பக்கத்துல போனீங்கன்னா பிஸ்கட்டு, மேகி ஐட்டம், ஹார்லிக்ஸ் பூஸ்ட் இருக்கும். அதுக்கடுத்து போனீங்கன்னா ஸ்ப்ரே ஐட்டம், சோப்பு, அதுக்கடுத்து டிடர்ஜென்ட்டு, பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாமே வந்து செக்ஷன் வாரியா தனித்தனியா இருக்கும். நீங்க வந்தோடனே உங்களுக்கு ஷாப்பிங் பண்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். வந்து நீங்க பார்த்ததுன்னா இது பண்ணிக்கோங்க. ஸோ அதாவது நம்ம வந்து டல்மௌண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா இது பை ஒன் கெட் ஒன், 95 ரூபா எம்ஆர்பி, பை ஒன் கெட் ஒன் இந்த இது வரும். இது நார்மலாக பார்த்தீங்கன்னா இது இந்த ஒரு கிலோ கெச்சப்பு 115 ரூபா எம்ஆர்பி. இது நம்ம விற்கிற ரேட்டு 109 ரூபா. இது மாதிரி எல்லாமே எம்ஆர்பிலேருந்து கம்மியாக வரும் எல்லா பொருளுமே. இம்போர்ட் ஐட்டம் நியூட்ரலாக இருக்குது. இது எடுத்தீங்கன்னா 320 ரூபா தான். இது வந்து 750 கிராமு 650 ரூபா வரும். இதுவும் வெளியில விட நம்மகிட்ட வந்து இது ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த சைடு வந்து மைனஸ் இருக்குது. மைனஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது 199 ரூபா எம்ஆர்பி டெல்மோண்ட்டு. நம்ம ரேட்டு வந்து 149 ரூபா வரும். இது மாதிரி அதுக்கடுத்து நீங்கள் அப்படியே கடையை நீங்கள் பருப்பு ஐட்டம், பயிர் ஐட்டம் இது எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும். நீங்கள் வந்து அங்கே இங்கே தேட வேண்டியதெல்லாம் இருக்காது. பருப்பு ஒரு பக்கம், பயிர் ஒரு பக்கம்லாம் இருக்காது. ரெண்டும் சேர்ந்தது மாதிரி ஒரே இடத்துல இருக்கும். இது சாஸு, ஜாமு, ஊறுகாய் இது வந்து ஒரே இடத்துல தான் இருக்கும். நீங்கள் ஈஸியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். நல்லாவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாக எம்ஆர்பி ப்ரைஸ் இருக்காது. ஒவ்வொரு எம்ஆர்பி வந்து உங்களுக்கு 10% கிட்டே டிஸ்கவுண்ட் ஆகும். எல்லா மசாலாவுமே இருக்குது. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் ஆச்சி சக்தி 10 ரூபா ஐட்டம் முதற்கொண்டு நம்மகிட்ட வந்து எல்லா மசாலாவுமே இருக்குது இந்த இதில். அதுக்கடுத்து போனீங்கன்னா அப்படியே நாட்டு மருந்து ஐட்டங்கள் அனைத்துமே இந்த சைடில் இருக்குது. நல்லா பாருங்க. இது எல்லாமே பீஸா ஐட்டம். அது pizza onion powder, oregano, chilli flakes இது மாதிரி ஐட்டங்கள் இருக்கும். பாப்கார்ன், இது பாப்கார்ன் மசாலா இந்த ஐட்டம் ஃபுல்லாக. இது கேக் செய்கிற சாக்கோ சிப்ஸ் இது மாதிரி ஐட்டங்கள். இது ஃபுல்லாக நாட்டு மருந்து ஐட்டம் இந்த இதெல்லாம். இது பாகிஸ்தானி ஐட்டம், சான் மசாலா. இது இம்போர்ட்டு, வெளிநாட்டுலேருந்து நம்ம வந்து இறக்குமதி பண்ணி தான் இது பண்ணுறோம் அந்த இதெல்லாம். இது வந்து custard powder, jelly mix, ice cream powder, pudding powder, falooda mix. இது நார்மலாகவும் இருக்கும். இன்னும் நோம்பு டேஸில் நம்ம அதுக்குன்னு தனியாக ஒரு செக்ஷனை ஒதுக்கி இன்னும் நம்ம ஆஃபர் கொடுப்போம். அதே மாதிரி வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்கும். இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கு. நோம்புக்குள்ள வந்தீங்கன்னா இதை விட ஜாஸ்தியாக உங்களுக்கு வந்து அது தனியாக ஒதுக்கியே வச்சிருப்போம். தனி செக்ஷனாக இருக்கும். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த இதெல்லாம்.
5 லிட்டர், 5 லிட்டர் can. இதை நீங்கள் எடுத்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து உங்களுக்கு வந்து 650 ரூபா, நம்ம ரேட்டு வந்து 570 ரூபா. அப்போ ஒரு பீஸுக்கு உங்களுக்கு 80 ரூபா கிட்ட குறையுது. அது மாதிரி ஒவ்வொரு 5 லிட்டர்லையும் அது மாதிரி 80 ரூபா, 50 ரூபா இது மாதிரி வந்து குறையும். இது வந்து மக்ருனி, சேமியா இதெல்லாம் உங்களுக்கு வந்து தேடி எடுக்காம அழகா வந்தோன்னே பார்த்தோன்னே எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து நீட்னஸாக இருக்கும். மற்ற மைதா, ரவா, கடல மாவு, இது வந்து புட்டு அரிசி மாவு இந்த இது உங்களுக்கு. புட்டு எல்லா புட்டு வகையெல்லாம் இருக்கு. சிவப்பு புட்டு, வெள்ளை புட்டு, ராகி சிவப்பரிசி, தினை மாவு, கம்பு மாவு எல்லாமே வந்து இந்த ஒரே இடத்துல மாவு ஐட்டம் மட்டுமே தனியாக ஒரு இது மாதிரி தனியாகவே இருக்கும். அந்த இது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதுக்கடுத்து வந்தீங்கன்னா அரிசி உங்களுக்கு வரிசையாக வந்துடும். அரிசி உங்களுக்கு வந்து எல்லா அரிசியும் இருக்கு. வீட்டுக்கு தேவையான பச்சரிசி, புழுங்கரிசி, பிரியாணி அரிசி, வரகு அரிசி, சாம அரிசி, வேற வேற அரிசி, பழங்காலத்து அரிசிகளும் நம்ம கிட்ட வந்து நிறைய அரிசி இருக்கு. கருங்குருணை, காட்டு யானம், இது மாதிரி அரிசிகளும் நம்ம கிட்ட வந்து நிறைய நிறைய வெரைட்டிஸா இருக்குது நம்ம கிட்ட. வீட்டுக்கு தேவையான பொருள், பாத்திரங்கள் வாங்கினேன், டீ, இது மற்ற இதர விஷயங்கள் வேணும்னாலும் நம்ம இங்க வந்து சிரிக்க இருக்கும். கிச்சன் டவல்ல இருந்து எல்லா விதம் பிளாஸ்டிக் ஐட்டம் இருக்கு, ஸ்டீல் ஐட்டம், மற்ற கப்பு, டம்ளரு, எல்லா ஐட்டம், ஸ்பூன்ல இருந்து எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து இங்க வந்தீங்கன்னா ஒரு இடத்துல வாங்கிக்கலாம். பிள்ளைகளுக்கு வந்து நல்லா வந்து இது மாதிரி பிடிக்கும். இந்த இது கலர் பார்த்தாலும் எல்லாமே ஒரு செட்டாகவே இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்னா செட்டாகவே இந்த இதில் இருக்கும். செட்டு இதில் வந்து எல்லாமே செட்டோட கொட்டிக்கிறதுக்கு சீரகம், சோம்பு கொட்டி வைக்கிறது இதாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமுமே வந்து ஒரே இடத்துல இருக்குது. நீங்கள் எங்கேயும் போய் தேடலாம் வேண்டியதில்லை. எல்லா சாக்லேட்டும் இங்கே வந்து இருக்கு. இம்போர்ட் ஐட்டமும் இருக்கு நம்மகிட்ட. வெளிநாட்டில் உள்ள சாக்லேட்டுகளும் இருக்கு நம்மகிட்ட. இது நமக்கு 275 ரூபா தான். 140 பீஸ் இருக்கும். இந்த மாதிரி இது வந்து nuts item, sunflower seed, watermelon seed, pumpkin seed, black grape, இது எல்லா சீடும் வந்து நம்மகிட்ட இருக்கு. சியா சீட்லேருந்து எல்லா ஐட்டம் இதுவும் இருக்குது. அதே மாதிரி முந்திரி இந்த மாதிரி வந்துடும். வந்து எல்லாரும் வந்து ஒரு வேற வேற இடங்கள்ல தேடுறதுக்கு வந்து இங்க வந்து நல்லா ஒரே இடத்துல வந்து வாங்கலாம். இது நமக்கு இப்போ முன்னை விட இப்போ வந்து அதிகப்படியா நமக்கு வந்து எல்லா சீடுகளும் நமக்கு வந்து சேல்ஸ் இருக்குது.
தம்ரூட்டு, இது வந்து தம்மடை, அதிரசம், பால்கோவா, இது மஸ்கோத் அல்வா, திருநெல்வேலி. இது வந்து நம்மளோட எண்ணெய் எப்போதுமே நம்ம கிட்ட வந்து இருக்கணும். இது பாரம்பரியமான ஒரு ஸ்நாக்ஸ் இந்த ஐட்டம் வந்து நம்மகிட்ட எப்போதுமே இருக்கும். இது வந்து ஊற வச்ச, இது வந்து ஊற வைக்காதது. இது வந்து தேனில் ஹனியில் ஊற வச்ச நெல்லிக்காய், இது எல்லாமே வந்து நம்மகிட்ட வந்து இருக்குது. இது வந்து தனியாகவே இருக்கும். நெல்லிக்காய் ஒவ்வொரு பீஸாக இருக்கும். தேனில் ஊற வச்சது தான் அந்த குலாப் ஜானு, ரசகுல்லா டின்னு ரெடிமேடு. இது அப்படியே சாப்பிட்றது மட்டும்தான். இது கேக் ஐட்டம் இருந்தது ரெடிமேடு. இது அப்படியே சாப்பிட்றது தான், ரெடி டு ஈட்டு. இது பீன்ஸு, இதுவும் ரெடி டு ஈட்டு தான். பைனாப்பிள்ஸு, இது அது உள்ளுக்குள்ளே வெட்டி பழமாகவே இருக்கும். அதை நீங்கள் வந்து அப்படியே சாப்பிட்றது. இப்போ வந்து நம்மக்கிட்ட எல்லா விதமான குக்கீஸ் ஐட்டங்களும் இதில் நம்மகிட்ட இருக்குது. இது வந்து சின்ன பிள்ளையில பார்த்துருப்பீங்க, ஏபிசிடி போட்டது மாதிரி. இது மாதிரி ஐட்டங்கள் வந்து நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்கும். வெளியில் அந்த அளவுக்கு யார்ட்டையுமே அந்த அளவுக்கு எல்லா கடையிலும் கிடைக்குமானா கிடைக்காது. இது ரூபா எம்ஆர்பி, நம்ம ரேட் 65 ரூபா தான் வருது. ஒன்று பார்லேஜி கம்பெனி. இது உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன் அந்த இது வரும் உங்களுக்கு. அதே மாதிரி நைஸு, இதுவும் நமக்கு பை ஒன் கெட் ஒன்று தான். இது வந்து மக்கானா இருந்தது, தாமரை விதை இது. இது இப்போ வந்து அதிகப்படியாக இது வந்து நமக்கு வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி 410 ரூபா, நம்ம இது வந்து 250 ரூபா தான் வரும். அதே மாதிரி அதுலேயே வந்து வேற வேற டேஸ்ட்லேயே நமக்கு வந்து கிடைக்கும். இந்த இது மக்கானா, இது ரோஸ்டட் பண்ணது, இது சீஸு, இது பெரி பெரி நிம்பு, இது மாதிரி நமக்கு வந்து வேற வேற டேஸ்ட்லேயும் நமக்கு வந்து இதை நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ஹை புரோட்டீன் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு கொடுத்தா உடம்புக்கு நல்லதுங்கிறனால அதிகப்படியாக இது வந்து வாங்கி சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. நம்ம அதிகப்படியாக வந்து மக்களும் வாங்கிக்கிறாங்க அந்த இதில். இப்போ இந்த இது வந்தீங்கன்னா எல்லா கம்பெனி பிஸ்கட்டும் இதில் இருக்கும். இது எல்லாமே 10 ரூபா, இது வந்து 9 ரூபா வரும், 20 ரூபா, இது வந்து 19 ரூபா வரும். எல்லாமே எம்ஆர்பிலேருந்து நமக்கு நார்மலாக என்ன ஆகும்னா குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். எதுவுமே எம்ஆர்பி ரேட்டுக்கு இந்த பிஸ்கட் வந்து இருக்காது. நூடுல்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்பு, ராகி, இது மாதிரி வந்து வேற வேற இதுவும் நமக்கு வந்து நூடுல்ஸ் வந்து இங்கே வந்து இருக்குது. அது நீங்கள் நூடுல்ஸ் எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் எல்லாமே வந்து ஒரே இடத்துல வந்து எடுத்துக்கலாம். இது பண்ணனால சக்கரா கோல்டு, த்ரீ ரோஸு, கண்ணன் தேவன் எல்லா ஐட்டமும் இருக்குது. இப்போ சக்கரா கோல்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து அரை கிலோ, இது 410 ரூபா எம்ஆர்பி. ஆனால் நம்ம ரேட்டு வந்து 370 ரூபா. உங்களுக்கு வந்து 40 ரூபா கிட்ட வந்து சேவ் ஆகும். அதே மாதிரி த்ரீ ரோஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 470 ரூபா எம்ஆர்பி.
மசாலா மசாலா.
470 ரூபா எம்ஆர்பி, நம்ம ரேட் வந்து 420 ரூபா தான் வரும். ஒரு பீஸுக்கு 50 ரூபா கிட்ட வந்து குறையும். இது சோப்பு. இது சோப்புக்குன்னு வந்தீங்கன்னா எல்லா விதமான சோப்புகளும் இந்த ஒரே இடத்துல இருக்கும். இப்போ ஹமாமெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எம்ஆர்பி 198 ரூபா, நம்ம ரேட்டு 173 ரூபா. இது பார்க் ஒன்று. இது வந்து buy one get one 70 ரூபா சோப்பு. இது buy one get ஒன்று. அதே மாதிரி லக்ஸிலேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து எம்ஆர்பிலேருந்து டிஸ்கவுண்ட் ஆகும். இப்போ இதெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா லக்ஸ் ஜாஸ்மின் எடுத்துக்கிட்டிங்கன்னா 179 ரூபா எம்ஆர்பி, நம்ம ரேட்டு 129 ரூபா தான் வரும். அதே மாதிரி பேஸ்ட்டு எடுத்தோம்னா ஹேண்ட் வாஷ் ஐட்டம் டெட்டால்லேருந்து எல்லா கம்பெனி இருக்கும். அதே மாதிரி வந்து இது toilet cleaner, floor cleaner எல்லாமே ஒரே இடத்துல வந்து இந்த இதில் வந்துடும். இதுலேயும் நம்ம எம்ஆர்பிலேருந்து எல்லாமே குறையும். இப்போ இதெல்லாம் எடுத்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன்று. இது டாய்லெட் கிளீனர், இது பை ஒன் கெட் ஒன்ல உங்களுக்கு வந்துடும். இது ஹார்பிக்லேருந்து எல்லாமே எம்ஆர்பிலேருந்து குறையும். இது டிஷ்வாஷ் பாரு, டிஷ்வாஷ் பாரும் அதே மாதிரி தான், எல்லாமே எம்ஆர்பிலேருந்து குறையும், டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. அந்த இது வந்து ஹேர் கலர் டை எல்லா கலரும் இருக்கும். ஒரு சில கம்பெனி வெளியில் கிடைக்காது, நம்மக்கிட்ட எல்லாமே கிடைக்கும். இந்த இதில் நைஃபு, கத்தி ஐட்டம் எல்லா ஐட்டமும் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. கறி வெட்டுறது, காய்கறி வெட்டிக்கிறது, சீவுறது எல்லாமே இதில் நம்மகிட்ட வந்து இருக்குது. சீப்பு, இது வந்து ஸ்டேஷ்னரி, பென்சிலு, பேனா, கலர் பென்சிலு எல்லாமே நம்மக்கிட்ட வந்து இருக்கும். ஒரு நோட்டு புக் வேணாலும் ஸ்கூலுக்கு தேவையான எல்லா பொருளுமே நம்மக்கிட்ட வந்து கிடைக்கும். இது வந்து துணி கழுவுற லிக்விட், இது துணிக்கு உள்ளது. ஏரியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே எம்ஆர்பிலேருந்து இதாக வர்றதுனால இது எம்ஆர்பி 190 ரூபானா 175 ரூபா 1 லிட்டர் இருந்தது ஏரியலு. அது மாதிரி வந்து இது 2 லிட்டரு ஏரியலு எம்ஆர்பி 439 ரூபா, நம்ம ரேட்டு 399 ரூபா தான். எல்லாத்துலேயும் ரேட்டே உங்களுக்கு எழுதி எழுதி இருக்கும், என்னென்ன ஆஃபரோ. இந்த ஐட்டம் ஃபுல்லாக வந்தீங்கன்னா உங்களுக்கு எழுதியே இருக்கும். முகிலேருந்து எல்லாமே சேஃப் வாசெல்லாம் எடுத்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. கம்போர்ட்டும் அது மாதிரி கம்போர்ட் இருக்குது, கம்போர்ட்டும் எம்ஆர்பிலேருந்து குறையும். அது என்ன ஆஃபர்னு நம்ம வந்து எழுதியே ஒட்டி ஒட்டி வச்சிருக்கோம். இது வந்து பவுட்ரு ஐட்டம், பவுட்ரு லிக்விடும் தனித்தனியாக இருக்கும். பவுட்ரு ஐட்டம் சோப்பு ஐட்டம் ஒரே இடத்துல இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான், எல்லாமே எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு வந்து எல்லாமே குறையும். இதெல்லாம் எடுத்தீங்கன்னா 1025 ரூபா, 6 + 2 8 கிலோ இது 975 ரூபா. அது எம்ஆர்பிலேருந்து இந்த இது குறையும். இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 கிலோ இது 1600 ரூபா எம்ஆர்பி, நம்ம ரேட்டு வந்து வெறும் 800 ரூபா தான் வரும். இது மாதிரி எல்லா பொருளுமே இருக்குது.
ஸோ எல்லாமே இது தனியாக சில்ட்ரன்ஸுக்குன்னு, குழந்தைகளுக்குன்னு தனியாக வந்து ஒரு இடத்துல இருக்கும். இதுவும் அது மாதிரி தான், எம்ஆர்பிலேருந்து குறையும். இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல் சைஸு 48 48 உள்ளது 999 ரூபா. நம்ம ரேட் வந்து 769 ரூபா தான். 230 ரூபா உங்களுக்கு சேவ் ஆகும். இப்போ இது எடுத்துக்கிட்டிங்கன்னா எம்மு 76 பேண்ட் டைப் உள்ளது. ப்ரைஸ் வந்து எம்ஆர்பி வந்து 1399 ரூபா. நம்ம ரேட் வந்து 1099 ரூபா. 300 ரூபா கிட்ட சேவ் ஆகும். அதே மாதிரி ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு ரேட்டு குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குங்க. அது இதையும் எடுத்துருங்க. பேபி ஐட்டம், பேபி ஐட்டம் இதுதான் இருக்கு. ஒன்றுமே எழுதி ஒட்டலை. இது வந்து பேபி ஐட்டம். இது எல்லாமே இருக்கும். ஆயிலு, பாடி வாஷு எல்லாமே உங்களுக்கு வந்து பேபிக்கு தேவையான எல்லாமே வந்து இது இருக்குது. சின்ன பெருசு வேணாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதுக்குன்னு எல்லாமே தனித்தனி செக்ஷனாக இருக்கும். வந்து பார்த்து நீங்கள் அழகாக எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து பாடி ஸ்ப்ரே, சென்டு, இது தனி செக்ஷனாக இருக்குது. இது எல்லாமே buy one get one இருக்குது. எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு 100 ரூவா குறையிற ஐட்டமும் இருக்குது. இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு buy one get ஒன்று 230 ரூபா தான் வரும். இதெல்லாம் buy one get one. இது வந்து ஃபேஸ் வாஷ் ஐட்டம். ஆலிவேரா ஜெல்லுலேருந்து எல்லாமே நம்மக்கிட்ட வந்து இருக்குது. இது நம்ம ஒன் மந்த் நம்ம வந்து இப்போ ஆர்டர் கொடுத்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதம் புதுசு புதுசாக தான் நம்ம வந்து போடுற மாதிரி இருக்கு. நம்மளுடைய இது ஸ்டாக் வந்து இருக்கவே இருக்காது.